வணக்கம். யாழ்ப்பாணத்தில் குருக்கள் ஒருவர் நாகபாம்பினை கைகளால் பிடித்தபோது அந்த பாம்பு தீண்டி உயிரிழந்துள்ளார். இதன்போது புத்தூர் சிவன் கோவில் வீதியைச் சேர்ந்த கணேச குருக்கள் காரிதாசன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த குருக்கள் ஆராலி பகுதியில் உள்ள வாலையம்மன் கோவிலில் பூஜை செய்து வந்துள்ளார். கடந்த முப்பத்தி ஒன்றாம் திகதி இரவு பூஜையை முடித்துவிட்டு கோவிலுக்கு அருகேயுள்ள வீட்டிற்கு சென்று முற்றத்தில் இருந்துள்ளார். இதன்போது அங்குவலையில் சிக்கியிருந்த நாகபாம்பை கைகளால் பிடித்தபோது பாம்பு அவரை தீண்டியது. இந்நிலையில் வீட்டில் உள்ளவர்களை அழைத்து போத்தல் ஒன்றினை வாங்கி பாம்பினை போத்தலின் உள்ளே விட்டுவிட்டு தன்னை பாம்பு தீண்டிய விடயத்தை கூறிவிட்டு அதன் விஷத்தை இல்லாது செய்யவும் தனக்கு தெரியும் என கூறியுள்ளார். இருப்பினும் குடும்பத்தவர்களின் வற்புறுத்தலினால் ஒன்றாம் திகதி அதிகாலை ஒன்று மணியளவில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்தவர் சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். நன்றி, வணக்கம்.